வணக்கம். உங்க பிரவுசரையே ஒரு சூப்பர் ஸ்மார்ட் அசிஸ்டண்டா மாத்தினா எப்படி இருக்கும்னு யோசிச்சிருக்கீங்களா? இன்னைக்கு நாம அதை பத்தி தான் பார்க்க போறோம். கூகுள் குரோம்ல வரப்போற இந்த புது ஏஐ அம்சங்கள் நாம இன்டர்நெட்டை பயன்படுத்துற விதத்தையே மொத்தமா மாத்த போகுது.
நாம தினமும் ஆன்லைன்ல எவ்வளவு தகவல்களை பார்க்கறோம். ஆனா அதுல நமக்கு தேவையானதை கிடைக்க சில சமயம் ரொம்பவே கஷ்டப்பட வேண்டியிருக்கு இல்லையா? அந்த நேரத்தை மிச்சப்படுத்தி நம்ம பிரவுசரே நமக்காக வேலை செஞ்சா எப்படி இருக்கும்? அதுக்கான ஒரு தீர்வு தான் இப்ப வந்திருக்கு.
அந்த தீர்வு தாங்க ஜெமினி. இதை உங்க குரோம் பிரவுசருக்குள்ள இருக்கிற ஒரு பர்சனல் அசிஸ்டன்ட் மாதிரி நினைச்சுக்கோங்க. சரி, இது எப்படி வேலை செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. சுருக்கமா சொல்லணும்னா ஜெமினிங்கிறது உங்க பர்சனல் ஏஐ அசிஸ்டன்ட். நீங்க ஒரு பெரிய ஆர்டிக்கிள் படிக்கும்போது இதோட முக்கியமான பாயிண்ட்ஸ் என்னன்னு கேட்டா போதும், அது நொடியில உங்களுக்கு ஒரு சம்மரி கொடுத்துடும். இப்படி உங்க நேரத்தை மிச்சப்படுத்த நிறைய வேலைகளை இது செய்யும்.
சரி, இதெல்லாம் கேட்க நல்லா இருக்கு. ஆனா நிஜ வாழ்க்கையில இது எப்படி பயன்படும்? வாங்க, சில உதாரணங்களை பார்த்து இந்த ஏஐ தொழில்நுட்பம் நம்ம அன்றாட வேலைகளை எவ்வளவு ஈஸியாக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாம்.
உதாரணத்துக்கு, நீங்க ஆன்லைன்ல ஒரு ரெசிபி பாக்குறீங்க. ஆனா வீட்ல சில பொருட்கள் இல்லைன்னு வச்சுக்கோங்க. கவலையே வேண்டாம். சிக்கனுக்கு பதிலா பன்னீர் யூஸ் பண்ணலாமா ஜெமினி கிட்ட கேட்டா போதும், அது செய்முறைய உங்களுக்காக மாத்தி தந்துரும்.
ஒரு மணி நேர யூடியூப் வீடியோ இல்லனா ஒரு பெரிய கட்டுரை, அதை பார்க்க டைம் இல்லையா? ஜெமினி கிட்ட அதோட முக்கிய கருத்துக்களை மட்டும் கேட்டா போதும். சில நொடிகள்ல முழு கண்டென்ட்டோட சம்மரியும் உங்க கையில இருக்கும். இது உங்க நேரத்தை எவ்வளவு மிச்சப்படுத்தும்னு யோசிச்சு பாருங்க.
நீங்க ஒரு ஸ்டூடெண்டா இருந்தா, இல்ல புதுசா எதையாவது கத்துக்கிறவரா இருந்தா, இது உங்களுக்கு ஒரு வரம் மாதிரி. ஒரு கஷ்டமான சயின்ஸ் டாபிக்க படிக்கிறீங்களா? அதுல இருந்து முக்கியமான நோட்ஸ், கேள்வி பதில்னு எல்லாத்தையும் உருவாக்க சொல்லி உங்க படிப்பை ரொம்பவே சுலபமாக்கிக்கலாம். இது வெறும் படிப்புக்கு மட்டும் இல்ல, இந்த ப்ளூ கலர் ட்ரெஸ்ஸுக்கு எந்த மாதிரி ஷூ நல்லா இருக்கும்னு பர்சனலா ஸ்டைல் டிப்ஸ் கூட நீங்க இதுகிட்ட கேட்கலாம். இதோட கிரியேட்டிவிட்டி உங்களை அசர வைக்கும்.
சில சமயம் நமக்கு ஒரு நல்ல ஐடியா தேவைப்படும். உதாரணத்துக்கு, உங்க புது பெட்டுக்கு ஒரு சூப்பரான பேர் வைக்கணுமா? ஜெமினி கிட்ட கேட்டீங்கன்னா அது பல கிரியேட்டிவான பேர்களை பரிந்துரைக்கும். ஒரு கிரியேட்டிவ் ஃப்ரெண்ட் மாதிரி.
ஆன்லைன்ல ஒரு பொருள் வாங்கும்போது ஒரே கன்ஃபியூஷனா இருக்குல்ல? அந்த பொருளோட ரிவ்யூஸ் எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி அதோட பிளஸ் மைனஸ் என்னன்னு சுருக்கமா சொல்ல சொல்லி ஜெமினி கிட்ட கேட்கலாம். இது மூலியமா நீங்க எப்பவுமே ஒரு நல்ல முடிவை எடுக்க முடியும். இந்த உதாரணங்கள் எல்லாம் காட்டுற மாதிரி ஜெமினிங்கிறது கஷ்டமான விஷயங்களை கூட ரொம்ப எளிமையா புரிஞ்சிக்க உதவுற ஒரு பவர்ஃபுல்லான டூல். இது உங்க கற்றல் அனுபவத்தையே மாத்திடும்.
ஆனா கதை இதோட முடியல. ஜெமினிங்கிறது வெறும் ஒரு சாட் டூல் மட்டும் கிடையாது. இது குரோமை ஒரு ஸ்மார்ட் பிரவுசரா மாத்துற பல ஏஐ மேம்பாடுகள்ல ஒண்ணுதான். வாங்க, மத்த அம்சங்களையும் பார்க்கலாம்.
குரோம்ல இப்ப ரெண்டு பவர்ஃபுல்லான ஏஐ டூல்ஸ் இருக்கு. எப்போ எதை யூஸ் பண்றது? நீங்க ஒரு வெப்பேஜ்ல இருக்கும்போது உதவி தேவைப்பட்டா குரோமில் ஜெமினியை பயன்படுத்துங்க. ஆனா அதை தாண்டி ரொம்ப ஆழமான சிக்கலான கேள்விகளுக்கு பதில் வேணும்னா ஏஐ மோட் உங்களுக்கு உதவும். சரியான வேலைக்கு சரியான டூலை செலக்ட் பண்ற மாதிரி தான் இதுவும். இது மட்டும் இல்லாம இன்னும் சில சூப்பரான ஏஐ ஃபீச்சர்ஸும் இருக்கு. ஒரு போட்டோல என்ன இருக்குன்னு தேட கூகுள் லென்ஸ் இருக்கு. யூடியூப் வீடியோவை பார்க்காமலேயே அதோட சம்மரியை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம ஜெமினி லைவ் மூலமா நீங்க வாய்ஸ்ல கேள்வி கேட்டா அது உங்ககிட்ட பேசும்.
உங்க குரோம் ப்ரௌசருக்கு ஒரு தனித்துவமான லுக் கொடுக்கணுமா? ஏஐ மூலமா வெறும் 3 ஸ்டெப்ஸ்ல உங்களுக்கென ஒரு தீமை உருவாக்கிக்கலாம். உங்க கற்பனைக்கு ஏத்த மாதிரி ப்ரௌசரை மாத்துறது இவ்ளோ ஈஸியா இருந்ததே இல்ல. அடுத்து நாம ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி பேச போறோம். பாதுகாப்பு. ஆன்லைன்ல நாம சேஃபா இருக்கிறது ரொம்ப அவசியம். இப்போ நம்ம பாதுகாப்ப இன்னும் பலப்படுத்த ஏஐ எப்படி உதவுதுன்னு பார்க்கலாம்.
நம்ம பாஸ்வேர்டை எங்கேயாவது திருடு போயிடுச்சுன்னா என்ன பண்ணுவோம்? முன்னெல்லாம் ஒவ்வொரு சைட்டுக்கும் நாமளே போய் அதை மாத்தணும். அது ஒரு பெரிய தலைவலி. ஆனா இப்போ ஏஐயோட உதவிய பாருங்க. ஒரே ஒரு கிளிக்ல குரோமே உங்களுக்காக அந்த வேலையை செஞ்சு முடிச்சிடும். இதே வசதி மட்டும் இல்ல, ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பு அப்கிரேடு.
இந்த புது ஏஐ பாதுகாப்பு அம்சம் தனியா வேலை செய்யல. இது குரோமோட ஏற்கனவே இருக்கிற என்ஹான்ஸ்டு ப்ரொடெக்ஷன் சிஸ்டத்தோட சேர்ந்து தான் வேலை செய்யுது. இதனால உங்க பாதுகாப்பு இன்னும் டபுள் ஸ்ட்ராங் ஆகுது. ஏஐன்னு சொன்னாலே எல்லாருக்கும் வர்ற முதல் கேள்வி பிரைவசி பத்தி தான். அது இயல்பு தான். ஆனா குரோம்ல கண்ட்ரோல் எப்பவுமே உங்க கையில தான் இருக்கு. உங்க டேட்டாவை நீங்க தான் நிர்வகிக்கிறீங்க.
இங்க முக்கியமா நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது இதுதான். சிம்பிளா சொல்லணும்னா இது உங்க ஏஐ, உங்க ரூல்ஸ். ஜெமினியோட செயல்பாட்டை எப்ப வேணும்னாலும் நிறுத்தலாம். உங்க ஹிஸ்டரியை முழுசா டெலீட் பண்ணலாம். அதை எந்த தகவல்களை பயன்படுத்தலாம்னு நீங்களே முடிவு செய்யலாம். இது எல்லாமே கூகுளோட வலுவான பாதுகாப்புக்கு கீழே இருக்கு.
இந்த ஸ்மார்ட் அசிஸ்டன்ட் உங்க கம்ப்யூட்டர்ல மட்டும் இல்ல, உங்க ஆண்ட்ராய்டு போன்லயும் இது கிடைக்குது. சீக்கிரமே iOSக்கும் வரப்போகுது. அதாவது நீங்க எங்க போனாலும் உங்க ஏஐ உதவியாளர் உங்க கூடவே இருப்பார்.
ஆக நம்ம ப்ரௌசர்ஸ் எல்லாம் எவ்ளோ ஸ்மார்ட்டா மாறி நம்ம நேரத்தை மிச்சப்படுத்துது. இந்த மாற்றத்தோட முக்கியத்துவத்தை உணர்த்துற ஒரு கேள்வியோட இந்த விளக்கத்தை முடிக்கிறேன். நாம சேமிக்கிற இந்த நேரத்தை வச்சு நாம என்னவெல்லாம் செய்ய போறோம்? யோசிச்சு பாருங்க.